ஃபஸ்ட்டு பிரியாணி செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். போதுமாமா?
நாங்கள் வந்து கடலை எண்ணெய் ஊற்றுறோம்.
ஆமாம். அப்புறம் நெய் ரெண்டு ஸ்பூன் போட்டு போதும் இல்லைம்மா எல்லாம்?
ம் இப்போ வந்து ஸ்பைசஸ் போட்டுக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக பெருஞ்சீரகம் போட்டுக்கோங்க. நல்லா அது பொரிஞ்சிச்சு. பொரிஞ்ச உடனே வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நாங்கள் வந்து அரை கிலோ பிரியாணி அரிசி, அரை கிலோ வந்து ப்ரா ப்ரான்ஸ். மூணு வெங்காயம், பெரிய வெங்காயமாக மூணு வெங்காயம் எடுத்து அரிஞ்சிருக்கேன். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வரணும், அது வரைக்கும் வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பாருங்கள். வெங்காயம் எப்படி நல்லா இது மாதிரி நல்லா வதங்கியிருக்கணும் பொன்னிறமாக. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு பிடி கொத்தமல்லி தழையும் புதினாவும் அரை அரை கட்டு போட்டால் போதும். நல்லா இது மாதிரி சின்ன சின்னதாக அரிஞ்சிட்டு கழுவி வச்சுக்கோங்க. இப்போ வதங்கினதுக்கப்புறம் பச்சை மிளகாய் ஒரு மூணு. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ தக்காளி. இப்போ வதங்கினோடனே தயிர் ஒரு அரை கப் அளவுக்கு. இப்போ வந்து வீட்டு மிளகாத்தூள், அதாவது தனி மிளகாத்தூள் நாங்களே அரைச்சது தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுவும் வீட்லேயே நாங்கள் அரைக்கிற கரம் மசாலா தூள்.
ஸோ வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, அப்புறம் வந்து கரம் மசாலா இருக்குல்ல நம்ம வீட்டில் அரைச்சது, அது எல்லாத்தையும் போட்டு பரட்டி வச்சுருக்கேன்.
ம் ம் ம்
ஸோ வச்சுட்டு இப்போ வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கணும்.
ஒரு அரை மணி நேரம் பரட்டி வச்சுட்டு ம் ம் ப்ரான் வந்து வறுத்து வச்சுருக்கோம், அதையும் ஒன்றா கொட்டி விட்ருங்க. நல்லா கிண்டி விடுங்க. நல்லா எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ நான் இந்த கிளாஸில் ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கோம். இதெல்லாம் மூணு கிளாஸ் தண்ணி வைக்க போகிறோம். லைட்டாக கொதிக்கிற பதம் வரட்டும். வந்தவுடனே நம்ம அரிசி போட்டுடலாம். இப்போ தண்ணி கொதிக்குது. இப்போ வந்து அரிசி அள்ளி போட்டுருங்க. இப்போ பாருங்கள், தண்ணியும் அரிசியும் ஒரே சமமாக வந்துருச்சு. இப்போ வந்து லெமன் கொஞ்சமாக மேலே புழிஞ்சு விட்ருங்க. மேலே வந்து கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி தூவி விட்டுருங்க. மூடி விசில் போட்டு விட்ருங்க. அடுப்பு சிம்மில் இருக்கட்டும். ஆ, செம்மையாக இருக்குது பிரியாணி.